அமைதி அருளும் நற்செய்தி. எல்லாருக்கும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை கொண்டு அவர் சமாதானத்தை சுவிசேஷமாய் கூறி இஸ்ரவேல் புத்திரருக்கு அனுப்பின வார்த்தையை அறிந்திருக்கின்றீர்களே. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி ஆறு. மார்ட்டின் நிமோல்லர் என்பவர் ஜெர்மனி நாட்டை சார்ந்த ஓர் போதகர். இவர் ஹிட்லரால் சிறைபிடிக்கப்பட்டு சித்திரவதை முகாமில் அடைக்கப்பட்டிருந்தார். இவர் சிறையில் மற்ற கைதிகளை சந்திக்கும் நேரங்களில் திருமறை வசனங்களை மெல்லிய குரலில் அவர்களிடம் கூறுவார். இப்படி கூறுவதால் சிறையில் கொடுமைகளை சந்தித்த கைதிகளுக்கு சமாதானம் கிடைத்தது. எட்டு ஆண்டுகளுக்கு பின்பு அவர் சிறையிலிருந்து வெளிவந்தபோது இவ்வாறாக குறிப்பிட்டார்: ஹிட்லரை எங்கள் தைரியத்தினால் நாங்கள் மேற்கொள்ளவில்லை, இயேசு கிறிஸ்துவினாலும் அவருடைய வசனங்களினாலும் மேற்கொண்டோம் என்கின்றார். பேதுரு அடிகளாரின் நற்செய்தி பணியில் தூய ஆவியரின் வழிநடத்துதலின் அடிப்படையில் பேதுரு இத்தாலியா படைப்பிரிவில் நூற்றவர் தலைவராக பணியாற்றி வரும் இறைப்பற்றுள்ளவரும் தம் வீட்டார் அனைவருடனும் கடவுளுக்கு அஞ்சி நடந்தவரும் மக்களுக்கு இரக்க செயல்கள் பல புரிந்தவருமான கொர்னேலியுவின் இல்லத்தில் சென்று ஆற்றிய உரைதான் அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி மூன்று வரை உள்ள திருமறை பகுதி. இங்கு பேதுரு குறிப்பிடும் அழுத்தமான ஆழமான செய்தி, கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் வெளிப்பட்ட கடவுள் எல்லா இனத்தவரிலும் அவருக்கு அஞ்சி நேர்மையாய் செயல்படும் அனைவருக்கும் அவர் அருளும் சமாதானம் உண்டு என்ற நற்செய்தியை தெளிவாக குறிப்பிடுகின்றார். இந்த உலகத்தின் பல்வேறு தாக்குதலால் சமாதானமற்று கலங்கி நிற்கும் நம் அனைவருக்கும் அமைதி அருளும் நற்செய்தி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் நம்மை பாவத்திலிருந்தும் பாடுகளிலிருந்தும் விடுவித்து சமாதானம் அருள்பவர். நிச்சயத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த நாளை நாம் தொடங்கி தொடர்வோம். ஜெபம். சமாதானத்தின் பிரபுவாம் கடவுளே, உலகத்தால் கொடுக்க முடியாத, உலகத்தால் எடுத்துக்கொள்ள முடியாத சமாதானத்தை தாரும். எங்களையும் சமாதானத்தின் கருவிகளாக செயல்படுத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.